நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இப்பொழுது நேரம் 10 நிமிடங்கள் ஆகிறது. அதாவது இந்த நாள் தொடங்கி வெறும் 10 நிமிடங்கள் மட்டுமே நிறைவாகி இருக்கிறது. இன்றைக்கு தேதி 12 ஜூன் 2025. இப்போ தான் இந்த நாளே தொடங்கி இருக்கு. இப்போ பதிவு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இருக்குங்க. இப்போ எப்படி இருந்தாலும் நேற்று, அதாவது 11/6/2025 அன்றைக்கு நம்ம பிற்பகல் நேர காணொலியில் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னா தற்பொழுது கர்நாடக மாநில பகுதிகளில் கோவா அருகிலெல்லாம் மழை மேகங்கள் சிறப்பாகவே திரண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக கர்வார் மற்றும் கோகர்ணாக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் வலுவான மழை மேகங்கள் தொடர்ச்சியாக திரண்டு கொண்டிருப்பதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. நிச்சயமாக அங்கே சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாக தான் போகுது. அதே போல் கேரளாவுக்கு அருகில் கூட, அதாவது கேரளாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட சிறு சிறு மழை மேகங்கள் திரள்கிறது. அது வாடிக்கையாக நடக்கக்கூடிய விஷயம்தான், இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம 12ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி தான் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் நம்ம கர்நாடகாவில் அதிகரிக்க தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 13ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் அதனுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சில இடங்களில் கனமழையெல்லாம் பதிவாகும். இப்போ அதெல்லாம் இருக்கும்போது நேற்று, அதாவது இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இதுவரையில் நமக்கு சில பகுதிகளின் மழை அளவுகள் கிடைக்க வந்திருக்கிறது. அதில் புதுச்சேரியில் 72 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதை நம்ம அப்படியே கடந்து போயிட முடியாது. நம்ம இன்றைக்கி மழை ஓரளவிற்கு பரவலாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய இடங்களில் பதிவாகலை when compare to previous 24 hours. So நம்ம அப்படி தான் பார்க்கணும். அந்த வானிலை நம்ம கணிப்புகளை, இந்த வானிலை அனலைசேஷனை நம்ம இப்படி தான் எடுத்துக்கணும். அதற்கு முந்தைய 24 மணி நேரம் அல்லது அதற்கு முந்தைய 48 மணி நேரம் அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய இடங்களில் மழை பதிவான மாதிரி தெரியல. பட் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகள், அதாவது சென்னை டு புதுச்சேரி இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் ரொம்ப வலுவான மழை மேகங்கள் தொடர்ச்சியாக தென்பட்டு கொண்டிருந்தது. நிச்சயமாக அந்த சில பகுதிகளில் கனத்த மழை பதிவாக இருக்கக்கூடும். இப்போ புதுச்சேரியின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வந்ததுனால உங்கள் கூட நான் அதை பகிர்ந்து கொண்டேன், 72 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கடலூரில் பார்த்தீங்கன்னா ட்ரேசஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பட் மெயினான மழை மேகம் கடல் பகுதிகளை அடைந்து அது நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய தாக்கத்தினால சாரல் தூறல் மழை தற்பொழுது கூட போட்டு கொண்டு இருக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் இந்த நாள் தொடங்கி இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். பகலில் இந்த காணொலியை கேட்டுட்டு தூறல் போடல எல்லாம் நினைக்காதீங்க. பட் நல்ல மழைங்க புதுச்சேரியில், அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பாகூரின் மழை நிலவரம் கூட நமக்கு காலையில் தெரிய வந்துடும். அதன் பிறகு உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, அந்த மரக்காணம் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடம், கல்பாக்கம் மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அந்த உக்கிரமான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வந்தது. செய்யூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட சில இடங்களில் பலத்த மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. எதிர்பார்ப்புன்னு சொல்கிறத விட அந்த மாதிரியான ஒரு காட்சி என்னால் பார்க்க முடிந்தது. ரொம்ப நேரமாகவே அங்கே மழை மேகங்கள் திரண்டு தான் இருந்தது. அதற்கு அப்படியே நீங்கள் பேரலாக இருக்கக்கூடிய, அதாவது அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளையே நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. அங்கேயும் சில இடங்களில் தரமான மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களில், அதே போல் செங்கல்பட்டு மாவட்டம்னா இப்போ நமக்கு பாலாருக்கு மேலே, ஐ மீன் அதற்கு நெருக்கத்தில் அப்படி நம்ம கணக்கு பண்ணோம்னாக்கா ஓகே, மாமல்லபுரம் தான் நமக்கு கன்சிடரேஷனில் இருக்குது இல்லையா? ஸோ மாமல்லபுரத்திற்கு தெற்கே. ஸோ அப்படி பார்த்தோம்னா செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நல்ல வலுவான மழை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ மழை அளவுகள் பட்டியல் கிடைக்கப்பெற்ற பிறகு நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அண்ட் பிற்பகல் நேரத்திலே பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சிவகங்கை மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி வந்தது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பகிருங்க. நான் இப்போ முக்கியமாக அந்த காணொலியை பகிர்ந்ததற்கான காரணம் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு அந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கப் போகிறது என்பது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும். கடந்த காணொலியிலே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சில கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்க போகிறேன். குறிப்பாக பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் முன்வைத்திருந்த கேள்விகளுக்கு ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து கரூர் பரமத்தி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அண்ட் ராமசாமி அவரும் சொல்லியிருக்காரு, இன்னொரு கருத்து தான் அது, திருச்செங்கோடு தான் சகோ. ஆமாம், கடந்த காணொலியில் அவர் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு பகுதியை மென்ஷன் பண்ணியிருந்தார். அது அவர் வந்து இப்போ சாதாரணமாக நம்ம டைப் பண்ணும்போது அந்த பிழை வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஊரின் பெயரை என்னால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அதனால தான் நான் கேட்டிருந்தேன், அவர் திருச்செங்கோடு தான் சொல்லியிருப்பாரான்னு. அதற்கு அவர் பதில் வழங்கியிருக்கிறார். நன்றி உங்களுடைய பதிலுக்கு அண்ட் உங்களுடைய பகிர்வுக்கும் நன்றி. அந்த தகவலை தெரியப்படுத்தினீங்க இல்லையா, அதற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணா சிறப்பு பதிவு அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார் கடந்த காணொலியில், பிற்பகல் நேர காணொலியில். நன்றி. தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய ஆதரவை நமது பக்கத்திற்கு வழங்கி கொண்டிருங்க. தொடர்ந்து நம்மளுடைய பக்கத்தை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா ரெயின் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் சரியா, thank you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் மழை இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்குறது என்ன, பட்டிகோலாவை கேட்பீங்க. நான் ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டேனாக்கா இப்போ மழை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடையும் போது ஸ்ரீலங்காவில் மேற்கு பகுதிகள் பலனடைகிறன்னா என்ன இருக்குது? குறிப்பாக தென்மேற்கு பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இல்லைன்னா என்ன இருக்குது? அதுதானே தென்மேற்கு பருவக்காற்று. பட் பட்டிகோலான்னு பார்க்கும்போது நம்ம அது சப்ஜெக்டிவான விஷயமா இருக்குது. நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பெற்ற மழையை வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. பட்டு அதனுடைய தாக்கத்தினால சில இடங்களில் வந்து மழை வந்து பதிவாகும், காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கும். அது இயல்பாக நடக்கிறது. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. பிற்பகல் நேர காணொலியிலும் நான் வந்து உங்கள் கூட சில தகவல்களை, பட்டிகோலா தொடர்பாக சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் பால் பாண்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஐயா நிலக்கோட்டை நோரைன் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஆமாம், நிலக்கோட்டையில் மழை பதிவாகலை போல், ரொம்ப வருத்தத்தோட அதை வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. பார்க்கலாம். இப்போ தென்மேற்கு பருவக்காற்று அதிகரித்த பிறகு நம்ம வெப்பச்சலன மழையை ரொம்ப மேசிவாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். அதன் பிறகு மீண்டும் நமக்கு 20ஆம் தேதி வாக்கில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகும். இப்போதைக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ நம்ம அப்படியே அதை ஏற்றுக்க வேண்டியதுதான். ஏன்னா எப்படி இருந்தாலும் வெப்பச்சலன மழையினுடைய தீவிரத்தன்மை என்பது குறைய போகிறது. ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைய போகிறது. ஸோ அப்படி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் இந்த நேரத்தில், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் லீமா ரோஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இல்லை, நிச்சயமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். குன்னூர் மாதிரியான இடங்கள் இருக்கு இல்லையா, அது கிழக்கு பகுதிகள், அங்கே வந்து மழை வந்து பதிவாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மான்சூன் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம், எந்த அளவிற்கு அது வந்து உள்ளே அப்ரோச் பண்ணி ரொம்ப தூரம் இந்த மான்சூன் ஆக்சிஸ் வந்து பலன் வழங்குது அப்படிங்கிறது வந்து இருக்குது. சில நேரங்களில் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் நம்ம கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் கூட கனமழை ஒரு சில நாட்களில் பதிவானுச்சு. அப்படி நம்ம பார்க்கும்போது மழை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பட் நீங்கள் பயப்படுற அளவுக்கு பெரும்பாலும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. அப்படி தான் நம்ம வந்து எடுக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி நடக்குது இல்லையா, இந்த கோயம்புத்தூர் நான் சொன்னேன்னா கோயம்புத்தூர் அதுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவானுச்சு. அது வந்து எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் பொதுவாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகள் தான் அதிக பலனை அடையும். ஸோ கிழக்கு பகுதிகளை பொறுத்தவரையில் மழை இருக்கும், பட் பயப்படும் அளவிற்கான மழைக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் அகிலா ஜெடி அப்படிங்கிறவங்க வந்து ப்ரோ ஆவடி 90 மில்லிமீட்டர், ஆல்தோ 800 நில் ரிப்போர்ட். ஆமாம், உண்மைதான், வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். சமயத்தில் இப்படி ஆயிடுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே கூட உங்களுக்கு நுங்கம்பாக்கத்திற்கும் எண்ணூருக்கும் இடையில ஒரு சாலிடான டிஃப்ரென்ஸ் இருக்குது, டிஸ்டன்ஸ் நான் சொல்கிறேன். அதே போல் இப்போ தாம்பரத்திற்கும் எண்ணூருக்கும் இடையில வந்து நம்ம கணக்கு பண்ணோம்னாக்கா 30, 35, 40 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த சாலை மார்க்கமாக செல்லும் பொழுது அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். இப்போ கடலூருக்கும் புதுச்சேரிக்கும் இடையில வந்து அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் கூட கிடையாது. பட் கடலூரில் ட்ரேசஸ் தான், புதுச்சேரியில் 72 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட சென்னைக்கு நிறைய எட்ஜஸ் எல்லாம் இருக்குது, குறிப்பாக அந்த வடக்கு பகுதிகளுக்கு, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு. ஸோ அந்த நேரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுந்தர்ராஜ், திருநெல்வேலி மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் எப்போ மழைக்கு வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. தெற்கு பகுதின்னு நீங்கள் கேட்கும்போது தென்கோடி பகுதியா அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் ஓரளவுக்கு பெனிஃபிட் அடையும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதிகள்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். சில நேரம் தூறல் போடும், சில நேரம் சாரல் போடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். கனத்த மழைக்கு வாய்ப்பு என்பது வந்து குறைவு தான். எப்பவுமே நான் சொல்கிறது வடகிழக்கு பருவமழை தான் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அந்த தெற்கு கடலோர பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, திசையன்விளை மாதிரியான பகுதிகள், அந்த பகுதிகளுக்கெல்லாம் வடகிழக்கு பருவமழையினுடைய நிறைவு கட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் உருவாகும் பொழுது, குமரிக்கடலில் சுழற்சிகள் இருக்கும்போது சில நேரங்களில் அது வந்து நல்ல பலனை பெறும். மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எதுவும் வந்து கிடையாது. ஸோ அவர் வந்து கொஞ்சம் எழுத்து பிழையாக வந்து டைப் பண்ணியிருக்காரு. அதை அழகாக நம்மளுடைய இன்னொரு நண்பர், அழகான இல்லை கொஞ்சம் நகைச்சுவையாக அதற்கு ஒரு விளக்கமும் வழங்கியிருக்கிறார், அருணாச்சலம் அப்படிங்கிற நண்பர். அதுக்கப்புறம் கார்த்திக் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் சேவூர் நம்பியூர் பகுதிகளில் எப்பொழுதும் மழை வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மீண்டும் பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கப் போகிறது. நீங்கள் அவ்வப்பொழுது இல்லை, மீண்டும் வெப்பச்சலன மழைக்காக காத்திருங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். இப்போ உங்களுக்கு நார்மலாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் நிலவுமோ அது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிலவ தொடங்கிடும். அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கருத்துக்களை நீங்கள் முன் வச்சிருக்கீங்க, அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிருங்க, அவைகளுக்கும் என்னுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸை நான் வந்து வழங்குறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.